بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا الله، أوصيكم وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. وقال نبينا صلى الله عليه وسلم: مروا أولادكم بالصلاة وهم أبناء سبع سنين واضربوهم عليها وهم أبناء عشر. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆ தினத்தன்று இங்கே அமர்ந்திருக்கும் நம் மீதும் உலக மக்கள் அத்துணை அன்பர்கள் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துஆவை ஆதரவை தவனாக எனது ஜும்மாவை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லாவற்றிற்கும் ஒரு முன்மாதிரியாக அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கின்றான். இன்றைய தினம் நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம் என்று கொண்டாடப்படக்கூடிய இன்றைய தினத்தில் குழந்தைகளுக்கான ஒரு தனி தினமாக இன்று உலக இன்று இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகின்றது. ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்தில் நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த குழந்தையினுடைய அந்த வளர்ப்பு, பெருமானார் குழந்தைகளிடத்தில் பழகிய அந்த நற்குணங்கள், பெருமானாரும் குழந்தைகளோடு ஒட்டி உரை உரையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணங்கள் எல்லாவற்றையும் நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது குழந்தைகளுக்கு எல்லாம் ஒரு முன்மாதிரியாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய சந்ததியை கியாமத் நாள் வரை தொடர செய்வதற்காக வேண்டி அவர்களுக்கு பிள்ளைகளை அல்லாஹ் ஒரு மிக பெரும் ஒரு அன்பளிப்பாக அல்லாஹ் கொடுக்கின்றான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது கூட குழந்தைகளை பற்றி இரண்டு விதமாக அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுவான். அல்லாஹ் ஒரு இடத்தில் குறிப்பிடுகின்ற பொழுது, உங்களுக்கு பிள்ளைகளை நாம் அன்பளிப்பாக வழங்கினோம், பிள்ளைகளை அன்பளிப்பாக உங்களுக்கு நாம் கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் ஒரு இடத்தில் கூறுகின்றார். அதே மற்றொரு இடத்தில் அல்லாஹ் குறிப்பி அதே குழந்தைகளை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது, உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய குழந்தைகள் இந்த சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துபவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் அல்லாஹ் குழந்தைகளை பற்றி இரண்டு விதமாக அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றார். ஒன்று, அன்பளிப்பாக உங்களுக்கு நாம் கொடுத்தோம், மிக பெரும் ஒரு நிஅமத்தாக உங்களுக்கு நாம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறி, அதே இறைவன் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சமூகத்திற்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதாக அல்லாஹ் குழந்தைகளை பற்றி இரண்டு விதமாக அல்லாஹ் பிரித்து காட்டுகின்றான். இன்று நாம் ஒவ்வொருவரும் துஆ செய்கின்றோம், இறைவா எனக்கு நீ சாலிஹான பிள்ளையை நீ தருவாயாக, எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தரக்கூடிய பிள்ளையை எங்களுக்கு நீ தருவாயாக என்று நம்ம எல்லோரும் நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றோம். ஆனால் அந்த குழந்தை சாலிகாக வேண்டும் என்று நாம் துஆ செய்கிறோம். அவருடைய வாழ்க்கை அதை சாலிகாக மாற்றுவதற்கு நாம் யாரும் துஆ செய்வதில்லை. அந்த விஷயத்தில் நாம் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கின்றது. நாம் குழந்தையில் இல்லாமல் இருக்கின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கின்றோம், இறைவா எங்களுக்கு நீ சாலிஹான குழந்தை எங்களுக்கு நீ கொடுப்பாயாக. ஆனால் நாம் கேட்கின்ற பொழுது அந்த குழந்தை வளர்கின்ற பொழுது சாலிஹான ஒரு குழந்தையாக அதை வளரச் செய்வாயாக என்று நம்மளில் சிலர் கேட்பதற்கு நாம் தயங்கி தவற விடுகின்றோம். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் குழந்தையை எப்படி கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் பெருமானார் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். நீங்கள் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சாலிஹான பிள்ளையை மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை வளர்கின்ற பொழுது ஒரு சாலிஹான ஒரு குழந்தையாக வளர வேண்டும் என்பதை நீங்கள் சேர்த்து கேளுங்கள் என்று பெருமானார் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதாவது அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது உங்களுக்கு நாம் அன்பளிப்பாக நாம் பிள்ளைகளை கொடுத்தோம் என்று கூறுகிறார். இங்கே நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் எதற்காக அன்பளிப்பு என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம்? குழந்தைகளை நாம் அன்பளிப்பாக உங்களுக்கு கொடுத்தோம் என்று இறைவன் கூறுகிறானே, ஆனால் அதற்குண்டான நோக்கம் என்ன? பொதுவாக அன்பளிப்பு என்று சொன்னால் நமக்கு ஒருவர் நாம் எதிர்பாராத ஒரு விதத்திலிருந்து நமக்கு ஒரு பொருள் வருகிறது என்று சொன்னால், ஒரு நபரின் மூலமாக நமக்கு ஒரு பொருள் அன்பளிப்பாக கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் நமக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் ஏற்படும். அதே அது மட்டும் இல்லாமல் நமக்கு மிக மிக நெருக்கமான ஒரு மனிதர், நமக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மனிதர் நமக்கு ஒரு பொருளை அன்பளிப்பாக கொடுக்கின்ற பொழுது அந்த பொருளை நாம் எந்த அளவிற்கு பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்று நாம் ஒரு கவனத்தை நாம் அதில் செலுத்துவோம்.
அந்த பொருள் எந்த ஒரு டேமேஜ் ஆகக்கூடாது, அந்த பொருளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்று நமக்கு நெருக்கமாக நமக்கு பிரியமான ஒரு மனிதர் அந்த பொருளை கொடுக்கின்ற பொழுது அந்த பொருளை நாம் நன்கு கவனித்து அந்த பொருளை நாம் பாதுகாத்து வருவோம். அதற்கு எந்த ஒரு டேமேஜ் ஆகிடக்கூடாது, எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்று. அதே போன்றுதான் அல்லாஹ் நமக்கு அன்பளிப்பாக கொடுக்கக்கூடிய அந்த குழந்தைகள் குழந்தைகளை இறைவன் அன்பளிப்பாக நமக்கு கொடுக்கின்ற பொழுது அந்த குழந்தைகளுடைய உள்ளத்தில் எந்த ஒரு தீய செயலும் ஏற்படாத அளவிற்கு நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் இந்த இடத்தில் குழந்தைகளை உங்களுக்கு நாம் அன்பளிப்பாக கொடுத்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதாவது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது ஒரு மனிதர் பெருமானார் இடத்தில் அன்பளிப்பாக ஒரு பொருளை கொடுக்கின்ற பொழுது பெருமானார் அந்த பொருளை மறுக்கவே மாட்டாங்க, வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க. பெருமானாருக்கு ஒரு பொருள் பொருள் அன்பளிப்பாக வருகிறது என்று சொன்னால் அந்த பொருளை சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு அந்த பொருளை பெருமானார் ஏற்றுக்கொள்வார்கள். பெருமானார் இடத்தில் ஒரு வயது முதிர்ந்த ஒரு மூதாட்டி பெருமானார் பெருமானார் இடத்தில் யா ரசூலல்லாஹ், நான் என் கையால் தைக்கப்பட்ட இந்த மேனி உங்களுக்கு நான் அன்பளிப்பாக கொடுக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னதும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போர்வை அன்பளிப்பாக பெற்றுக்கொள்கின்ற பொழுது மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் பெற்றுக்கொண்டார்கள். அதே போன்றுதான் இறைவன் நமக்கு ஒரு பொருளை அன்பளிப்பாக கொடுக்கின்ற பொழுது சில நேரங்களில் அதில் ஏதேனும் குறைகள் இருந்திருந்தாலும் நாம் அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு இறைவன் குழந்தை பாக்கியம் கொடுக்கின்றான். அப்படி குழந்தை பாக்கியம் கொடுக்கின்ற பொழுது சிலர்கள் கேட்பாங்க, எனக்கு ஆண் குழந்தை வேண்டும் என்று கேட்பாங்க. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்ற பொழுது, இறைவா எனக்கு நீ ஆண் மகனை கொடுப்பாயாக, ஆண் பிள்ளை எனக்கு நீ கொடுப்பாய் என்று கேட்பாங்க. சிலர்கள் பெண் பிள்ளை ஆசைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் பெண் பிள்ளையை கேட்பார்கள். ஆனால் இறைவன் சில நேரங்களில் அதற்கு மாற்றமாக அல்லாஹ் கொடுப்பான். ஆண் பிள்ளையை கேட்டால் அல்லாஹ் பெண் பிள்ளையை அல்லாஹ் கொடுப்பான். பெண் பிள்ளையை கேட்டால் சில நேரங்களில் அல்லாஹ் ஆண் பிள்ளையை கேட்பான், ஆண் பிள்ளையை கொடுப்பான். அதான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், நான் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையை நான் கொடுப்பேன், நான் நாடியவர்களுக்கு பெண் பிள்ளையை கொடுப்பேன், சில நேரங்களில் நான் நாடியவர்களுக்கு இரண்டு பிள்ளைகளும் சேர்த்து நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், நாம் ஒரு பிள்ளையை நாம் கேட்கின்ற பொழுது சில நேரங்களில் அது மாற்றங்கள் ஏற்பட்டாலும், சில நேரங்களில் அந்த பிள்ளைகளிடத்தில் அந்த குழந்தைகளிடத்தில் ஏதேனும் ஒரு குறையை கண்டாலும் நாம் அதை பொருந்திக் கொள்ள வேண்டும். நாம் அப்படி பொருந்தி கொண்டோம் என்று சொன்னால் இறைவன் அதற்குண்டான பிரதிபலினை அல்லாஹ் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நமக்கு வழங்குவான். அதாவது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பிள்ளையை நீங்கள் வளர்க்கின்ற பொழுது இறையச்சம் உள்ளவர்களாக அல்லாஹ்விற்கு மிகவும் பயபக்தி உள்ள பிள்ளைகளாக நீங்கள் வளருங்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, அந்த குழந்தைக்கு ஏழு வயதிலிருந்து ஏழு வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் நீங்கள் அந்த குழந்தைக்கு தொழுகையின் பக்கம் ஏவுங்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி, உங்களுடைய குழந்தையை நீங்கள் தொழுகையை கொண்டு ஏவுங்கள். வஹும் அபுனா சபஅ சினீன, அவர்கள் ஏழு வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை தொழுகையின் பக்கம் நீங்கள் ஏவுங்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அதற்கடுத்ததாக சொல்வார்கள், வவ்ரிபூஹும் அலைஹா வஹும் அபுனா ஆஷரீன், அவர்கள் பத்து வயதை அடைந்ததற்கு பிறகு அவர்கள் தொழுகை செல்லாமல் இருந்தால் அவர்களை நீங்கள் அடித்து தொழுகைக்கு அனுப்புங்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழந்தை சிறு வயதிலிருந்து அல்லாஹ்வுடைய தொடர்பில் இருப்பதற்காக பெருமானார் இது போன்ற ஒரு சின்ன சின்ன வழிகளை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ஏழு வயது அடைந்து விட்டால் தொழுகைக்காக நீங்கள் அவர்களை ஏவுங்கள். நீங்கள் தொழுகைக்கு செல்லும் போது உங்களுடைய குழந்தையை நீங்கள் தொழுகைக்கு அழைத்து செல்லுங்கள். பத்து வயது அடைந்ததற்கு பிறகு அவர்கள் தொழுக போகாமல் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை அழைத்து நீங்கள் தொழுகைக்கு அனுப்புங்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பெருமானார் தொழுகை வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, தொழுகை நடக்கின்ற பொழுது பின்னால் குழந்தையினுடைய அந்த சப்தம் கேட்கிறது என்று சொன்னார். தொழுகையில் பெருமானார் தொழுகை வைக்கின்ற பொழுது பின்னால் பிள்ளைகள் குழந்தைகளுடைய சப்தம் கேட்கிறது என்று சொன்னால் பெருமானாருக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், பெருமானாருக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். பெருமானார் தொழுகை வைக்கின்ற பொழுது சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்குள் வெளி பள்ளியில் இருக்கிறார்கள் என்று அந்த சப்தம் கேட்கின்ற பொழுது பெருமானாருக்கு ஒரு தனி மகிழ்ச்சி ஏற்படும், பெருமானாருக்கு ஒரு தனி ஒரு சந்தோஷம் ஏற்படும். அவர்களுக்காக வேண்டி பெருமானார் தனிப்பட்ட முறையில் அவர்களுக்காக துஆ செய்வார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப குழந்தைகளுடைய விஷயத்தில் வளர்க்கின்ற பொழுது அவர்களை இறைவனுடைய தொடர்பில் ஏற்படுத்துவதற்கு ஏழு வயதிலிருந்து அவர்களுக்கு தொழுகைக்காக நீங்கள் ஏவுங்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை அப்படி வளர்க்கின்ற பொழுது அவர்கள் பிறந்து விட்டார்கள். பிறந்ததற்கு பிறகு அவர்களுக்கு பெயர் வைக்கக்கூடிய அந்த விஷயத்தில், அவர்களுக்கு பெயர் சூட்டக்கூடிய அந்த விஷயத்தில் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கவனம் கவனம் செலுத்துவார்கள். அதாவது இமாம் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவி கூறுகிறார்கள், என்னுடைய தந்தை ஹசன் இப்னு வஹப் என்ற என்னுடைய தந்தை பெருமானார் இடத்தில் வருகிறார்கள். பெருமானார் இடத்தில் ஹசன் இப்னு வஹப் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் பெருமானார் இடத்தில் வருகிறார். பெருமானார் இடத்தில் வந்து பெருமானார் கேட்கிறார், உங்களுடைய பெயர் என்ன என்று கேட்கின்ற பொழுது அந்த மனிதர் சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய பெயர் ஹசன் இப்னு வஹப் என்பதாக கூறுகிறார்கள். அப்பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உங்களுடைய பெயரை மாற்றிக்கொள்ளுங்கள், ஹசன் என்பதை நீங்கள் சஹுல் என்று உங்களுடைய பெயரை மாற்றிக்கொள்ளுங்கள், சஹுல் இப்னு வஹப் வஹப் என்று உங்களுடைய பெயரை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹசன் என்றால் முரடுத்தனமானவன் அப்படின்னு அர்த்தம். நீங்க நம்ம பிள்ளை நம்மளுடைய பிள்ளைகள் நம்ம பெயர் வைக்கிறோம். சில நேரங்கள்ல கொஞ்சம் மாடலா இருக்கணும் அப்படின்னுக்காக அர்த்தம் தெரியாம நம்ம பெயர் வைக்கிறோம். அன்றைய காலத்துல ஐயாவுல் ஜாகிலியாவுடைய காலத்துல அப்படிதான் பெயர் வச்சாங்க. இப்ப பெயர்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும் அப்படின்னுக்காக அப்படியே ஹசன் என்ற அந்த அந்த பெயரை பெருமானார் முரட்டுத்தனமானவன் என்ற அந்த பெயரை சஹுல் மென்மையானவன் என்று பெருமானார் அந்த அந்த சரி அந்த சஹாபியுடைய பெயரை பெருமானார் மாற்றி அமைத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாளை மறுமையில் ஒரு மனிதரை அழைக்கப்படுகின்ற பொழுது அந்த மனிதருடைய பெயரை சொல்லிதான் நாளை மறுமையில் அந்த மனிதரை அழைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த மனிதருடைய பெயரை சொல்லியும் அந்த மனிதனுடைய தந்தையின் பெயரை சொல்லிதான் அந்த மனிதரை நாளை மறுமையில் அல்லாஹ் நாளை மறுமையில் எல்லோருக்கும் முன்னணியில் அழைக்கின்ற பொழுது அந்த மனிதனுடைய பெயர் அழகான ஒரு பெயராக இருக்க வேண்டும் என்பதற்காக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலத்தில் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய அன்றைய காலத்தில் கொஞ்சம் தவறுதலாக பெயர் வைத்த பெயர்களை எல்லாவற்றையும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிகளுக்காக அழகான பெயர்களை சொல்வார்கள். அதாவது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் பெருமானார் கேட்கிறார், என்னுடைய ஒட்டகத்திலிருந்து பாலை கறப்பதற்காக யாராவது ஒரு நபர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் கேட்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர், யா ரசூ-, யா ரசூலுல்லாஹ், அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கேட்கிறார். அப்பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த மனிதர் சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய பெயர் முர்ரா, என்னுடைய பெயர் முர்ரா என்பதாக சொன்னார். முர்ரா என்று சொன்னால் அன்றைய காலத்தில் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய அன்றைய காலத்துல முர்ரா என்று சொன்னால் கசப்பானது அப்படின்னு அர்த்தம். முர்ரா அப்படின்னா கசப்புத்தன்மை உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். பெருமானார் உட்காருங்க அப்படின்ட்டாங்க. மறுபடியும் கேட்கிறார், என்னுடைய ஒட்டகத்திலிருந்து பாலை அருந்தக்கூடிய பாலை கறக்கக்கூடிய பொறுப்பை யார் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று கேட்கிற பொழுது மற்றொரு மனிதர் எழுந்து, யார் ரசூலுல்லாஹ், அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னதோ பெருமானார் உங்களுடைய பெயர் என்ன என்று கேட்கின்ற பொழுது, யார் ரசூலுல்லாஹ், என்னுடைய பெயர் வந்து ஹர்ப் அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய பெயர் ஹர்ப் அப்படி, ஹர்ப் அப்படின்னு யுத்தம் அப்படின்னு, யுத்த களம் அப்படின்னு அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே உட்காருங்க அப்படின்ட்டாங்க. மறுபடியும் கேட்கிறார், என்னுடைய ஒட்டகத்திலிருந்து பாலை கறக்கக்கூடிய பொறுப்பை யார் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கேட்கின்ற பொழுதுதான் அந்த கூட்டத்திலிருந்து யஈஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி எழுந்து நிற்கிறார். யார் ரசூலுல்லாஹ், அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால் பெருமா உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்கும்போது என்னுடைய பெயர் யஈஷ் அப்படின்னு சொல்ல. யஈஷ் அப்படின்னா யஈஷ்னா வாழுதல் அப்படின்னு அர்த்தம். யஈஷ் அப்படின்னா வாழுதல். உலக இந்த உலகத்துல நம்ம வாழ்றோம்ல, அது வா-, அந்த யஈஷ் அப்படின்னா வாழ்க்கை, வாழுதல் அப்படின்னு அர்த்தம். அப்பதான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொறுப்பை அந்த யஈஷ் என்ற அந்த சஹாபியிடத்தில் அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார்கள். இப்ப பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கென்ற ஒரு பொருளை ஒரு மனிதனிடத்தில் ஒப்படைக்கின்ற பொழுது அந்த மனிதனுடைய பெயரை பெருமானார் கவனிக்கிறாங்க. அந்த மனிதனுடைய பெயர் எப்படிலாம் இருக்கு அப்படிங்கிற பெருமானார் கவனித்து பெயர் பொருத்தமான ஒரு பெயர் உள்ளவர்களிடத்தில் பெருமானார் அந்த ஒட்டகத்தை ஒப்படைக்கிறார் என்று சொன்னால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் வைக்கக்கூடிய க-, அந்த விஷயத்தில் மிகவும் கவனம் செலுத்துவார். அதாவது இன்றைய காலத்துல நம்ம பார்க்கலாம், பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான பேர்லாம் இருக்கும். சில நேரம் ரொம்ப மாடலா பேர் இருக்கணும் அப்படின்னுக்காக சில நேரம் கூகுளெல்லாம் தேடி பார்ப்பாங்க. பேரு கூகுளெல்லாம் பேரை தேடி பார்த்து அதுல இருந்து ஒரு பெயர் எடுத்து வச்சிருவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. அப்படிதான் ஒருத்தர் வச்சிருந்தாரு, தன்னுடைய மகளுக்கு ஜானியா அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. தன்னுடைய மகளுக்கு ஜானியா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஜானியா அப்படின்னா விபச்சாரி அப்படின்னு அர்த்தம். நவுதுபில்லா, அல்லாஹ் காப்பாற்றணும். நம்முடைய குழந்தைக்கு நாம் பெயர் வைக்கின்ற பொழுது பெயர் வைக்கக்கூடிய விஷயத்தில் மிகவும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். நாம் ஒரு பெயர் வைக்கிறோம் என்று சொன்னால் அந்த பெயருக்கு உண்டான அர்த்தத்தை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்விற்கு மிக மிக பிடித்தமான பெயர் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பெயர்களை குறிப்பிட்டு சொல்வார்கள். அல்லாஹ்விற்கு மிக மிக பிடித்தமான பெயர்களை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்கின்ற பொழுது, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் யாராவது பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னால் நபிமாருடைய பெயர்களை நீங்கள் குறிப்பிட்டு வையுங்கள், நபிமாருடைய பெயரை நீங்கள் வையுங்கள், மிகவும் பரக்கத்தான பெயராக இருக்கும். அந்த பெயருக்கு உண்டான அர்த்தத்தின் பிரகாரம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதருக்கு நாம் ஒரு பெயர் வைக்கிறோம் என்று சொன்னால் அந்த பெயருக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தத்தை நாம் அந்த குழந்தைக்கு நாம் சொல்லி அதை நாம் வளர்க்கின்ற பொழுது அந்த பிள்ளைகள் அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கக்கூடிய அந்த அர்த்தத்தின் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கை அமை அப்படியே அமைத்துக் கொள்வாங்க அமைத்துக் கொள்வாங்க. அதாவது ஹர்பு அப்படின்னு பேர் வச்சா யுத்தம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஹர்புன்னு பேர் வச்சோம்னா அவன் என்ன நினைப்பான், நம்ம யுத்த காலத்துல அதிகமாக இருக்கணும், அதிகமாக போராட்டத்தில் ஈடுபடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் அவனுக்கு ஏற்படும். முகம்மது புகழப்படப்பவர் என்று நாம் பெயர் வைக்கின்ற பொழுது, நாம் முகம்மது என்ற அந்த மனித அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற பொழுது எந்த நேரம் புகழப்பட வேண்டும், யாரிடத்தில் எந்த ஒரு திட்டும் வாங்கக்கூடாது, எல்லோரிடத்தும் நாம் ஒரு புகழப்பட்ட ஒரு மனிதராக நாம் இந்த ஒரு வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை அந்த குழந்தையினுடைய உள்ளத்தில் ஏற்படும் என்று என்பதற்காக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய பெயர்களை, அர்த்தமுள்ள நல்ல அழகிய பெயர்களை உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் சூட்டுங்கள் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அதாவது ஒரு சஹாபி ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்துல ஒரு சஹாபி, அப்புறம் அந்த சஹாபி இஸ்லாத்தை ஏற்றுக்கிடல, அதுக்கு வந்து ரசூலா வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க நம்ம அந்த சஹாபி. அப்ப ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத அந்த நேரத்துல தன்னுடைய மகளுக்கு ஒரு பெயர் வைக்கிறாங்க, ஆசியா அப்படின்னு பெயர் வச்சாங்க. அந்த மகளுக்கு ஆசியா அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. பெருமானார் அந்த சஹாபியினுடைய வீட்டுக்கு போறாங்க, குழந்தை பிள்ளை இருக்கிறாங்க. பிள்ளையுடைய பெயர் என்னன்னு கேட்கும்போது ஆசியா அப்படின்னு பேர் சொல்றாங்க. ஆசியா அப்படின்னா பாவம் செய்பவள் அப்படின்னு அர்த்தம். அந்த ஐயாமுல் ஜாஹிலியால இப்படி எல்லாம் ஒரு பெயர் வைக்கக்கூடிய ஒரு வழமை இருந்தது. அந்த ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் வைக்கப்பட்ட அந்த ஆசியா என்ற அந்த பெயர், பாவம் செய்பவள் என்ற பெயரை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் அந்த பெயரை வைக்க வேண்டாம், ஜமீலா என்று நீங்கள் பெயர் வையுங்கள், ஜமீலா என்றால் அழகானவள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் யார் யாரெல்லாம் பெயர் வைத்தார்களோ அவர்கள் எல்லாருடைய பெயரையும் மாற்றி அமைத்து அவர்களுக்கு அழகான ஒரு பெயரை பெருமானார் சூட்டினார்கள். காரணம், நாளை மறுமையில் நீங்கள் இந்த உலகத்தில் எந்த பெயரை உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் சூட்டுகிறீர்களோ அந்த பெயரை வைத்துதான் நாளை மறுமையில் அல்லாஹ் அழைப்பான் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் எல்லோரும் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய பெயரை அழைக்கின்ற பொழுது அந்த பெயர் மிக மிகவும் அழகான ஒரு பெயராக இருக்க வேண்டும் என்பதற்காக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டக்கூடிய விஷயத்தில் மிகவும் கவனம் செலுத்துவோம், மிகவும் கவனம் செலுத்துவார் பெருமானார். அதாவது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த உலகத்தில் பெண்களுடைய, அதாவது இந்த உலகத்தில் பிள்ளைகளுடைய நிலைமையெல்லாம் நாம பார்க்கலாம். சில நேரங்களில் தவறான தவறான சில வழிகள்லாம் போகக்கூடிய பிள்ளைகள்லாம் நாம பார்க்கிறோம். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காகத்தான் பிள்ளைகள் எந்த நேரம் அல்லாஹ்வுடைய தொடர்பில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஏழு வயதிலிருந்தே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் தொழுகைக்கு அனுப்புங்கள், பத்து வயது அடைந்து விட்டார் என்று சொன்னால் நீங்கள் தொழுகைக்கின் பக்கம் நீங்கள் அழைத்து அனுப்புங்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. இன்றைய காலத்தில் நம்ம பார்க்கலாம், குழந்தை சாப்பிடலை அப்படின்னா ஃபோனை கையில் கொடுத்து சில நேரம் சாப்பாடு ஊட்டுவாங்க, மொபைலை கையில் கொடுத்து சாப்பாடு ஊட்டுவாங்க. தூங்கலைன்னா சில நேரம் கையில் மொபைலை கொடுத்து தூங்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் என்ன செய்வாங்க, குழந்தைங்க மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. இப்படி மொபைல் யூஸ் பண்ணுறதுனால பல பாதிப்புகள்லாம் ஏற்படும் குழந்தைகளுக்கு. அதனால இன்றைக்கி வந்து நம்ம வந்து ப பள்ளிக்கூடங்கள்லாம் நம்ம பார்க்கலாம், ஸ்கூல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்ன குழந்தைகளுக்கு அதை உணர்த்துவதற்காக சில நேரங்களில் ஏதாவது ஒரு குழந்தைக்கு கண்ணில் ஒரு கெட்டு மாதிரி போட்டு விட்டு என்ன செய்வாங்க, மற்ற பிள்ளைகளுக்கு மத்தியில் மொபைல் யூஸ் பண்ணதுனால இந்த குழந்தைக்கு எப்படிலாம் பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறத மற்ற குழந்தைகளுக்கு உணர்த்தி காட்டுவாங்க. அப்படி பார்த்துருக்கலாம் நீங்கள் நிறையா பேர் மொபைலில் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு வரோம். அப்படி மொபைல் யூஸ் பண்ணுறதுனால பல பாதிப்புகள்லாம் ஏற்படுது. அதாவது இப்போ நம்மளுடைய பிள்ளைகள் இருக்காங்களா, மதரசாவுக்கு வரக்கூடிய சில பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்படி வரக்கூடிய சில பிள்ளைகளே சொல்லுவாங்க, நைட் நேரத்தில் ஃபோன் யூஸ் பண்ணி தூங்குறாங்க அப்படின்னு சில கம்ப்ளைண்ட்லாம் வரும். அப்படி நான் பிள்ளைகிட்ட கேட்கும்போது ஃபோன் எதுக்காக யூஸ் பண்ணுற அப்படின்னு கேட்பேன். ஃபோனில் யூஸ் பண்ணாத, கண்ணு பாதிப்பு ஏற்படும், தூங்கும்போது மொபைல் யூஸ் பண்ணாத, டிவி பார்க்காத அப்படின்னு நான் எடுத்து சொல்லுவேன். ஆனால் இன்றைய காலத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு எப்படி தெரியுமா, கண்ணால் எதை இன்னைக்கு பார்க்குறாங்களோ அதை தான் இன்னைக்கு நம்புவாங்க. தன் கண்ணால் நம்ம என்னதான் எடுத்து சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆனால் கண்ணால் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படும், இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு உண உள்ளத்தில் ஏற்படும். இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகள் அப்படித்தான். இன்றைய காலத்தில் நம்ம கண்ணால் எதை நாம் அவர்களுக்கு காட்டுகிறோமோ அதுதான் உண்மை, இப்படித்தான் நம்ம செய்யணும், இப்படித்தான் நம்ம வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஆழமாக பதிஞ்சிரும். நான் கேட்குறேன், நைட்டில் ஃபோன் யூஸ் பண்ணாரா அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்கிறான், கண்ணு பாதிப்பு ஏற்படும்டான்னு சொன்னால் அந்த பையன் சொல்கிறான், எங்கள் அம்மா எங்கள் அக்கா வந்து நைட்டு தூங்கும்போது யூஸ் பண்ணி தூங்குறாங்க, அவங்களுக்குலாம் கண்ணு பாதிப்பு ஏற்படாதா? அவங்களுக்குலாம் கண்ணில் பாதிப்பு ஏற்படாமல் எனக்கு மட்டும் எப்படி ஏற்படும்? அவங்களும் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தான் தூங்குறாங்க, அதனால் நான் யூஸ் பண்ணி தூங்குறதுனால என்ன தப்பு அப்படின்னு கேட்குறேன். இன்னைக்கு இன்னைக்கு குழந்தையுடைய அந்த மாற்றங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க. நம்ம நம்ம தான் இன்னைக்கு அது வழிகாட்டியாக நாம் இருக்கிறோம். ஒரு குழந்தையினுடைய அல்லாஹ் கொடுக்கும் போது அன்பளிப்பாக சாலிஹான குழந்தையைத்தான் அல்லாஹ் கொடுக்கின்றான். நாம கேட்கிறோம், யாரெல்லாம் சாலிஹான குழந்தை எங்களுக்கு தருவாயாக என்று நாம் கேட்கிறோம். ஆனால் அல்லாஹ் கொடுக்கும்போது சாலிஹான குழந்தையைத்தான் அல்லாஹ் கொடுக்கின்றான். வாழ்க்கையில் தான் நாம் அந்த குழந்தையினுடைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் தான் நாம நம்முடைய குழந்தையினுடைய அந்த வாழ்க்கையை அப்படியே மாற்றி அமைக்கிறோம். இன்னைக்கு பெற்றோர்கள் எதை செய்கிறாங்களோ அதை நீ கண்கூடா பார்த்து இப்படித்தான் நாம செய்யணும் அப்படின்னு அவங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுறோம். உதாரணத்துக்கு இப்போ நம்மளுடைய பெற்றோர்களே இருக்கிறாங்க, நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மளை எப்படி வளர்த்துருப்பாங்களோ அதே மாதிரி தான் நாம நம்மளுடைய பிள்ளைகளை வளர்க்கணும் அப்படின்னு நமக்கு ஏ நம்மளுடைய உள்ளத்தில் ஏற்படும். ஏன்னா நம்ம கண்கூடா பார்த்துருப்போம் நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மளை எப்படி வளர்த்துருப்பாங்க அப்படின்னு. நம்ம ஏதாவது சேட்டை பண்ணால் அடிப்பாங்க, திட்டுவாங்க, திட்டி என்ன செய்வாங்க, நம்மளை வளர்ப்பாங்க. அதே மாதிரி தான் நாமும் நம்மளுடைய பிள்ளைகளை அதே போல் சேட்டை செய்யும்போது அடிக்கணும், திட்டணும் அப்படின்னு நம்மளுடைய நம்மளுடைய உள்ளத்தில் ஏற்படும். அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த பெண் குழந்தை திருமணம், அந்த பிள்ளை வளர்ந்ததற்கு பிறகு திருமணம் செய்து முடித்ததற்கு பிறகு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தன்னுடைய தாயிடம் இருந்து அந்த அந்த பிள்ளை கற்றுக்கிடும். தனக்கு ஒரு பிள்ளை, தனக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தை எப்படி வளர்க்கணும், அந்த குழந்தை எப்படி பராமரிக்கணும் என்பதை தான் குழந்தையாக இருக்கின்ற பொழுது தன் தன்னுடைய தாய் நம்மளை எப்படி வளர்த்தார்களோ அதே போன்றுதான் நாமும் நம்முடைய பிள்ளையை வளர்க்க வேண்டும் என்று உள்ளத்தில் அவங்களுக்கு ஆழமாக பதிஞ்சு. ஏன் அவங்க குழந்தையாக இருக்கும்போது, நாம குழந்தையாக இருக்கும்போது நம்முடைய தந்தையை நம்ம நேரம் பார்த்துருப்போம், அவங்க நம்மளை எப்படி வளர்த்தாங்க.
நம்ம சேட்டை பண்ணால் அடித்து வளர்த்தாங்க அப்படின்னு நமக்கு ஆழமாக பதிஞ்சிருக்கோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு பார்த்துக்கிட்டே வராங்க. சில நேரங்களில் தொழுகைக்கெல்லாம் வரமாட்டாங்க. நான் சொல்லியும் பார்த்துருப்பேன், அடிச்சும் பார்த்துருப்பேன். தொழுகைக்கு அப்பயும் குறிப்பாக ஃபஜருக்கு நான் வர சொல்லுவேன். ஃபஜர் தொழுகைக்கு எந்திரிச்சு வர சொல்ல சில நேரங்களில் சிலர் வருவாங்க, மேக்ஸிமம் சிலர் வரவே மாட்டாங்க. நான் கேட்பேன், காலையில் எழுந்துச்சு ஃபஜர் தொழுகைக்கு வர வேண்டியதாண்டா அப்படின்னு கேட்பேன். கேட்டால் வீட்டில் என்னை யாரும் எழுப்பிட மாட்டாங்க அப்படின்னு ஒரு கதை. வீட்டில் யாரும் என்னை எழுப்பிடுறது இல்லை, அவங்களே லேட்டாக தான் எந்திரிக்கிறாங்க, அவங்க ஆறரைக்கு மேலே தான் எந்திரிக்கிறாங்க. சில ஆறரைக்குலாம் மதரசாவுக்கு வரணும்னு நான் சொல்லுவேன். ஆறரைக்குலாம் மதரசாவுக்கு வரணும்னு சொன்னாலும் சில ஆறே முக்கால் ஏழு மணி இந்த மாதிரி வருவாங்க. ஏழு மணிக்கு வந்தால் ஆறு மணி நேரம் மதரசாவில் இருப்பாங்க, பாடம் கேட்க முடியாது. அந்த நான் சொல்லி காலையில் ஃபஜருக்கு எந்திரிச்சு சீக்கிரம் எந்திரிக்க வர வேண்டியதான்னு கேட்டால் வீட்டில் எந்திரிக்கிறதே காலையில் ஆறு ஆறுக்கு மேலே தான் எந்திரிக்கிறாங்க வீட்டில், அவங்க எந்திரிச்சதுக்கப்புறம் தான் எங்களை எழுப்பி விட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தில் விதைக்கிறது இன்னைக்கு ஒவ்வொரு பெற்றோர்கள் தான். நீ குழந்தை எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் கண்கூடா பார்க்கிறானோ அதே மாதிரி தான் பிள்ளைகள் வந்து பெற்றோர்கள் தொழுவுறாங்களா அப்படின்னு பார்ப்பான். பிள்ளைங்க அம்மா தான் தொழுவுறாங்களான்னு பார்ப்பான். ஒரு பெண் குழந்தை பார்க்கும், தாய் வீட்டில் தொழுவுறாங்களான்னு பார்ப்பாங்க. அம்மா வீட்டில் தொழுதா அவங்களும் தொழுவாங்க. அவங்க தொழுவுலன்னா த பிள்ளையும் தொழுவாமல் இருப்பாங்க. ஒவ்வொரு மகனும் பார்ப்பான், தந்தை வீட்டில் இருக்க அத்தா வந்து போய் தொழுவுறாரா அப்படின்னு பார்ப்பான். அத்தா தொழுவுனா அவனும் தொழுவ மாட்டான். அத்தா தொழுவ போனாருன்னா அவனும் என்ன செய்வான், தொழுவ வருவான். இப்போ அவன் கண்ணால் எதை பார்க்கிறானோ அதுதான் உண்மை, இதைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்று அவனுடைய உள்ளத்துல சின்ன சின்ன குழந்தை வயதில் இருக்கும்போது அவனுடைய உள்ளத்துல ஆழமா பதிஞ்சிரும். இதே தொழுவ வாடா தொழுவ வாடா அல்லா தண்டிப்பாண்டா அப்படின்னு சொன்னா வீட்டில் எங்கள் அம்மா அத்தா வந்து தொழுவ வர மாட்டாங்க, அவங்களெல்லாம் அல்லா தண்டிக்காம என்ன எப்படி தண்டிப்பா அப்படின்பான். இப்போ இன்னைக்கு குழந்தைகளுடைய அந்த வாழ்க்கை சீராக அமையாமல் இருப்பதற்கு காரணம் நாமளுடைய செயல்பாடு தான் அவங்கள ஒரு வழிகாட்டின் பக்கம் செல்வதற்கு உண்டான ஒரு காரணமாக இருக்குது. நம்ம சின்ன குழந்தையிலிருந்து நாம் அவங்கள பக்குவமாக நாம் நாம் அவங்களை பக்குவப்படுத்தணும். சேட்டை பண்ணால் நம்ம அடிச்சு திட்டணும், இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னா நம்ம அடித்து திட்டும் போது தான் அவனுக்கு வந்து அவனுடைய உள்ளத்தில் ஏற்படும், இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு. நாம் அதை எதுவும் சொல்லாமல் கண்டுக்கிடாமல் இருக்கும்போது தான் அவனுக்கு வந்து அது அப்படியே அசால்ட்டாக அப்படியே போயிடும். செஞ்சாலும் தப்பு இல்லை, வீட்டில் யாரும் ஒன்றும் சொல்லிக்கிட மாட்டாங்க அப்படின்ற ஒரு அசால்ட் அவனுடைய உள்ளத்தில் ஏற்பட்டுரும். அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவனுடைய சின்ன வயதில் இருக்கும்போது இந்த பழக்கம் தான் அவன் பெரிதாக ஆனதற்கு பிறகு அவன் என்னதான் அதை மாற்றணும்னு நினைச்சாலும் அவனால் மாற்ற முடியாது. காரணம், அவனுடைய சிறு வயதில் அவன் எதை அவனுடைய உள்ளத்தில் விதைக்கப்பட்டதோ அதுதான் அவனுடைய உள்ளத்திலிருந்து அது வெளிப்படும். அதாவது இந்த யானை ஒரு கதை ஒரு கதை ஒன்று சொல்ல, இந்த யானை இருக்குது பார்த்தீங்களா, அந்த யானையை கட்டி வைக்கும் போதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யானையை கட்டி வைக்கும்போது என்னதான் பெரிய அவ்வளோ பெரிய யானை, பெரிய ஒரு மர ஆள் மரத்தையும் சாய்க்கக்கூடிய பலம் மிக்க ஒரு யானை, அந்த யானையால் தன்னுடைய காலில் கட்டப்பட்ட அந்த சின்ன ஒரு சங்கிலியை அறுத்து விட முடியாது. ஏன் அப்படின்னா சின்ன யானை குட்டியாக இருக்கும்போது கட்டி வச்சுருவாங்க. கட்டி வைக்கும்போது அந்த குட்டி யானை காலை பிடிச்சி இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே இருக்கும். இழுத்துக்கிட்டே இருந்தாலும் அந்த சங்கிலியால் அந்த சங்கிலியை அறுத்து விட முடியாது.
பெருசானதுக்கு அப்புறமும் அவங்க உள்ளத்துல ஆழமா பதிஞ்சிரும். நம்ம தான் என்னதான் இந்த சங்கிலியை அறுக்க முடிஞ்சாலும் அத்து விட முடியாது. நாம பல வருஷமா பல நாட்களா நாம அத்து அத்து விடணும் அப்படின்னு நாம முயற்சி பண்றோம். ஆனா நம்மளால இந்த சங்கிலியை அத்து விட முடியல. இப்ப நம்மளால எப்படி அத்து விட முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த யானையுடைய உள்ளத்துல அப்படியே ஆழமா பதிஞ்சிரும். அவ்வளவு பெரிய ஆலமரத்தை சாய்க்கக்கூடிய பலமிக்க அந்த யானையால அந்த சின்ன ஒரு சங்கிலி அத்து விட முடியல அப்படின்னா சின்ன குட்டியில இருக்கும்போது அதோட உள்ளத்தில் எது விதைக்கப்பட்டதோ அதுதான் அது இறக்குற வரைக்கும் அந்த யானையினுடைய உள்ளத்துல அது அப்படியே பதிஞ்சிடும். அதே போன்றுதான் குழந்தையினுடைய உள்ளத்துல சின்ன குழந்தையாக இருக்கும்போது நாம் எதை அந்த குழந்தையுடைய உள்ளத்தில் நாம் விதைக்கிறோமோ அதுதான் அந்த குழந்தை பெரிதானதற்கு பிறகு மௌத்தாகிற வரைக்கும் அந்த குழந்தையுடைய உள்ளத்தை அது அப்படியே தான் இருக்கும். அது தப்புன்னு தெரியும், பெரு பெரிய ஆளானதுக்கப்புறம் அது தப்புன்னு தெரியும், ஆனால் அதை மாற்றிக்க முடியாது. காரணம் சின்ன வயசுலேருந்து அதை அப்படியே பழகி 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 அதை மாற்றி அமைக்க முடியாமல் அந்த குழந்தையினுடைய நிலைமை இப்படி ஆகி போச்சு. அதாவது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நாளை மறுமையில ஒரு குழந்தையை பற்றி அல்லாஹ் விசாரிப்பான். நாளை மறுமையில ஒரு குழந்தையை விசாரிக்கும் போது அல்லாஹ் கேட்பானா, ஏப்பா நீ தொழுவல அப்படின்னு கேட்பானா. அப்ப அந்த குழந்தை சொல்லுமா, என்னுடைய தந்தை வந்து யாருமே என்ன என்ன செய்யல, தொழுகையின் பக்கம் அழைத்து செல்லல, ஃபஜர் தொழுகைக்கு ஏன்பா போகல அப்படின்னு நல்லா கேட்டா குழந்தை சொல்லுமா, என்னுடைய தந்தை வந்து ஃபஜர் தொழுகைக்கு என்னை எழுப்பி விடலை அப்படின்னு யாரை காட்டி கை காட்டுமா? அந்த குழந்தை தன்னுடைய தந்தையை அந்த குழந்தையை அப்படி கை காட்டிடுவான். அல்ல தந்தையிட்டே என்ன செய்ய விசாரிப்பான். நாளை மறுமையில குழந்தை செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன தவறு தான், அந்த குழந்தை தான் குழந்தையாக இருந்தாலும் நாம் அதை கண்டு கொள்ளாமல் நாம் விடுகின்ற பொழுது நாளை மறுமையில் அந்த குழந்தையினுடைய பெற்றோர்களைத்தான் நாளை மறுமையில் அல்லாஹ் விசாரிப்பான் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அது கண்ணியமானவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளையாக அல்லாஹ் நமக்கு எப்படி கொடுத்தானோ அதே போன்று சாலிஹான ஒரு குழந்தையாக வளர்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.